நண்பர்களே, நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு கடன் வாங்கினா கூட ஒருத்தர்கிட்ட பத்தாயிரம் வாங்குறீங்க வீட்டு செலவுக்காக, ரெண்டே நாளில் காணாமல் போயிடும். ஒரு இன்னொருத்தர்கிட்ட அதே பத்தாயிரம் ரூபா கடன் வாங்குறீங்க, ரெண்டே நாளில் இன்னொரு பத்தாயிரம் இருபதாயிரம் வந்துடும். அவர்கிட்ட கூ தேடி போய் திருப்பி கொடுத்துருவோம். இப்போ என்ன, முதல்ல முதல்ல கொடுத்த பத்தாயிரம் கொடுத்தவருக்கும் உங்களுக்கும் ஒத்து வரல. இவர் ரெண்டாவது கொடுத்தவர் உங்களுக்கு கைராசிக்காரராகிறார். அப்போ இந்த கைராசிக்காரரை கண்டுபிடிச்சி அவர்கிட்ட பணம் வாங்கிட்டோம்னா நிறையா சேரும். யார் யாருன்னு கொஞ்சம் வேகமாக சொல்கிறேன், நீங்கள் நோட் பண்ணிக்கங்க, பயன்படுத்திக்கங்க. புதன்கிழமை ஆறு டு ஏழு, ஒம்பது டு பத்து, ஒன்றரை டு ரெண்டு, மதியம் ஒன்றரை டு ரெண்டு, மாலை நாலு டு அஞ்சு. கார்த்திகை நட்சத்திரத்துக்காரங்க ரோஹிணிட்ட ஒரு நூறுரூபா ஒரு வெத்தலை பாக்கு, இல்லை ஒரு பத்து ரூபா ஒரு வெத்தலை பாக்கு. சொந்தக்காரங்களாக தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டே வாங்கிக்கலாம், நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கலாம். சரிதான். நான் கூறிய புதன்கிழமை நல்ல நேரத்தில் சொன்னபடி பத்து ரூபாயும் பதினொன்னா வைங்க, பதினோரு ரூபாயும் வெற்றிலை பாக்கும் வைத்து இன் நான் சொன்ன நட்சத்திரத்துக்காரரிடம் கிழக்கிருந்து மேற்காக வாங்கி கொள்ளுங்கள். கிழக்கிருந்து மேற்காக வாங்கி கொள்ளுங்கள். நீங்கள் வாங்குபவர் கிழக்கு நோக்கி நிற்க வேண்டும், கொடுப்பவர் மேற்கு நோக்கி நிற்க வேண்டும். அவ்வாறு இருந்து வாங்கி கொள்ள பணம் பல வழிகளில் பெருகும். வாழ்த்துக்கள்.